Lions Club of three twenty four C Akshaya Patra மற்றும் T.V. தங்கவேல் மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பாக T.V. தங்கவேல் அவர்களும் எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சக்கர நாற்காலி நன்கொடை அளிக்கப்பட்டது. கோவை அரசு மருத்துவமனையில் நோயாளி பராமரிப்புக்கு அரசு மருத்துவமனைக்கு சக்கர நாற்காலியை நன்கொடையாக மருத்துவமனையின் முதல்வர் கீதாஞ்சலி மற்றும் ஆர்எம்ஓ சரவணப்பிரியா அவர்களிடம் Lions Club of three twenty four C Akshaya Patra மற்றும் T.V. தங்கவேல் மெமோரியல் ட்ரஸ்ட் சார்பாக சூப்பர் கூல் செராமிக்ஸ் நிர்வாக இயக்குனர் T Saravanakumar, Lions Club of Akshaya Patra தலைவர் முத்துக்குமார் மற்றும் செயலாளர் விஜயா சரவணகுமார் இணைந்து அரசு மருத்துவமனைக்கு உயர்தர சக்கர நாற்காலியை நன்கொடையாக வழங்கினார்கள். கோவை அரசு மருத்துவமனைக்கு இயக்கம் சவால்களை எதிர்கொள்ளும் நோயாளிகளுக்கு அணுகல் மற்றும் பராமரிப்பை மேம்படுத்துவதே இந்த நன்கொடையின் நோக்கமாகும். சிறிய கருணை செயல்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று லயன்ஸ் கிளப் ஆஃப் அக்ஷய பாத்ரா செயலாளர் விஜயா கூறினார். இந்த சேவையை மருத்துவமனை ஊழியர்கள் வரவேற்றனர்.
நம்மளோட ஜிஹெச், கோயம்புத்தூர் ஜிஹெச்சுக்கு வந்து ஆஹ், ரெண்டு வீல் சேர் டொனேட் பண்ணியிருக்கோங்க. ஒன்று வந்து எங்க கம்பெனி இதோட சார்பில் நம்ம கொடுத்துருக்கோங்க. இப்போ சார்பில் ஒன்று கொடுத்துருக்கோங்க. ஒன்று வந்து என்னோட மாமனாருடைய நினைவு தினமான எண்பத்தோராவது வயசோட தின நினைவு தினம் T.V. தங்கவேல் அப்படிங்கிற பேருக்காக அவருக்கு ஒரு இதாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக ரெண்டு இது கொடுத்துருக்கோங்க வீல் சேர். இங்க வந்து பொதுமக்கள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்குங்க. எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கு. அதுல எப்படி நம்ம கேப்பை ஃபில் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு சர்வீஸ் மோட்டிவ்ல நம்ம இதை வந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம்.